அனைவருக்கும் வணக்கம். இந்த மதுரைக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஒன்று சொல்லுவாங்க, நாங்கள் சம்பவம் பண்ணிடுவோம் தெரியுமா, சம்பவம் சம்பவம்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழ் மண்ணு தான் இருந்தாலும் மதுரைக்காரங்க இப்படி சொல்லுவாங்கன்றதை நம்ம வந்து மதுரைக்காரங்க ஒன்றே தப்பாக நினச்சக்கூடாது. நல்ல விஷயம்தான், நீங்கள் அடிக்கடி சொல்கிறது தான். ஏன்னா இது வந்து வழக்கு மொழி, மதுரைக்காரங்க பேசுகிறதே வந்து வழக்கு மொழி. இப்போ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் வந்து சிபிஐ வந்து இந்த கரூர் மேட்டரில் பண்ணிகிட்டு இருக்கு. சம்பவம் பண்ணுறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாத்துக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா அதில் சம்மந்தப்பட்ட அனைவர்களிடமும், ஏன்னா இப்போ வந்து எங்கே வந்து நிற்கிது இந்த சிபிஐ விசாரணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பிரேத பரிசோதனை செஞ்ச, அதாவது ஹாஸ்பிட்டலில் உடற்கூறு ஆய்வு செய்த அந்த டாக்டர்களிடம் பார்த்தீங்கன்னா சிபிஐ வந்து விசாரணை செஞ்சுட்டு இருக்காங்க. இதில் வந்து அவங்க எல்லா டாக்குமெண்ட்டும், அதாவது சிபிஐ வந்து கேட்கும் கேள்விகள்லாம் இவர்கள் தயார் நிலையில், அதாவது எப்படின்னா அங்கே என்னென்ன பண்ணணும் அப்படின்றத இவங்க வந்து கரெக்டாக எல்லாமே டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணிட்டு தான் போயிருக்காங்க. ஆனால் அங்கே வீடியோ ஒன்று இருக்குதான்னு நமக்கு தெரியும் தெரியுங்களா? அங்கே வீடியோ ஒன்று எடுத்திருப்பாங்கல்ல, அதை இவங்க கொண்டு போய் மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ எடுக்கிறதுக்கு சட்டத்திலே இடம் இருக்கும் பொழுது இவங்க வீடியோ எடுக்கலை. ஒட்டுமொத்த சோழியும் வந்து இங்கே மாட்டிக்கிச்சு. எப்படி வந்து போலீஸ் வந்து தானா முன் வந்து தடியடி நடத்தக்கூடாதோ அதே மாதிரி உடற்கூறு ஆய்வு பண்ணும் பொழுது வீடியோ ஆதாரங்களை பக்காவாக எடுத்துருக்கணும். அங்கே டேபிள் கணக்கெல்லாம் சொல்லியிருந்தாங்க தெரியுமா ஆரம்பத்தில். இத்தனை பேருக்கு நீங்கள் வந்து உடற்கூறு ஆய்வு பண்ணீங்களே, எப்படி நீங்களாம் வந்து அவங்க வந்து என்ன சர்டிஃபிகேட்லாம் கொடுத்தாகணும். இப்போ சிபிஐடி போனீங்கன்னா சும்மா கிடையாது. நீங்கள் உடற்கூறு ஆய்வு சம்மந்தப்பட்ட டாக்டர் தானா, இல்லை எப்படிலாம் அதை பண்ணீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டு தான் ஆகணும். இதெல்லாம் நடக்கும் பொழுது இப்போ நம்ம கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி பார்த்தோம், சிபிஐ வேண்டான்னு சொல்லி தமிழக அரசு சார்பாக எதிர்மனு செஞ்சிருந்தாங்க. எதிர்மனு வந்து உச்சநீதிமன்றம் ஏற்றுக்குமா? இதெல்லாம் என்னன்னு கேட்டால் கம்மஞ்சோரையும் பார்த்தீங்கன்னா சோளசோரையும் நம்ம வந்து கிண்டிட்டு நெய் வடியுதுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த நெய் வடிகிற கதை தான் இது. ஏண்டா இதை நம்புவாங்களா எல்லாருமே? சிபிஐ போட்டு பார்த்தீங்கன்னா உலுக்கி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டைட் பண்ணும்போது தமிழக அரசு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒட்டுமொத்த சொல்லி முடிச்சுவிட்டாங்களாட்டுடா. நம்ம வந்து செந்தில் பாலாஜி நம்பணும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து ஏதோ லைட்டாக ஒன்று ரெண்டு ஏதாவது ஒன்று பண்ணி விடுவான், விஜய் மேலே பழியை தூக்கி போட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்களா விஜய் வந்ததையும் எந்த மாதிரி பண்ணுறாரு, எத்தனை பலிகடெல்லாம் ஆயிருக்கு பார்த்தீங்களா அப்படின்னு நம்ம சொல்லலாம்னு நினச்சோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு பேரை வந்து அவன் சம்பவம் பண்ணி விட்டானுங்க இந்த செந்தில் பாலாஜிலாம் சேர்ந்து. இப்போ வந்து நம்ம ஒட்டுமொத்தமாக மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி தமிழக அரசு துடிச்சிட்டு இருக்குது. ஓய், இதை வந்து இப்போ சிபிஐ வந்து இந்த கேள்வியெல்லாம் முன்வைக்கிறாங்க, சில சம்ப விஷயங்கள்லாம் வெளியே வருது. இதை வந்து எதிர்த்து, அதாவது கரூர் சம்பவங்களை குறித்து யாராவது யூடியூப்ல ஒரு வீடியோவோ இல்லை ஏதாவது ஒரு பதிவோ போட்டுட்டாங்க அப்படின்னா உடனே கைது. எத்தனை பேரை கைது செஞ்சாங்க? அதாவது நீதிபதியை வந்து அவதூறு பரப்பக்கூடாது, நீதிபதி வந்து கூறிய விஷயங்களை. இப்போ விஜயை பற்றி இதெல்லாம் ஒரு தலைவராக, இதெல்லாம் ஒரு கட்சியான்னு சொன்னார்.
சுப்ரீம் கோர்ட் வந்து கழுவி கழுவி ஊத்துச்சுல்ல, இப்படிலாம் வந்து தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஏன் கேட்க முடியும், எப்படி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி. அப்போது அவரையும் கைது பண்ணி உச்சநீதிமன்ற நீதிபதியும் பார்த்தீங்கன்னா கைது பண்ணி விசாரணை வளையத்தோடு கொண்டு வர வேண்டியதானே. இல்லை நம்ம அடுத்தது கேள்வி கேட்க தோணுதா இல்லையா? அப்போ வந்து கிடுக்கு புடி போட்டிருக்கிறது சிபிஐ. இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நடுங்கி போய் நிற்கிது தமிழக அரசு. ஏன்னா அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரும் சமயத்தில் இந்த மாதிரியெல்லாம் ஒரு சம்பவம், நம்ம எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் நடக்குதே, நமக்கு தேர்தலில் பின்னடைவு வந்து ஏற்படுமா அப்படின்ற கலக்கத்திலே இருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து சிபிஐ விசாரணை வந்து தொண்ணூறு பர்சன்ட் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேலே போயிட்டு இருக்குது, கிட்டத்தட்ட முடிய போகுதுன்னு வச்சுங்களேன். அப்படி இருக்கும் பொழுது இங்கே போய் இப்போ வந்து நீங்கள் வந்து சிபிஐ எல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்படியே வந்து உச்சநீதிமன்றம் வந்து வேடிக்கை பார்த்துட்டு அதெல்லாம் வேணாம்ப்பா, தமிழக அரசு சொல்லிருச்சு, நேர்மை நியாயமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எஸ்ஐடி பார்த்தீங்கன்னா காவல்துறை நேர்மை நியாயமாக நடந்துக்கிட்டாங்க, அதனால் அவங்கள்ட்ட ஒப்படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிடணுன்ற ஒரு நினப்பு போல தெரியுது. கண்டிப்பாக அது நடக்காது, அவங்க செவி சாய்க்க மாட்டாங்க. சிபிஐ விசாரணை மேக்சிமம் முடிய போகிறது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு சில விஷயங்கள் மட்டும், ஏன்னா அங்கே ஆய்வு செய்ததிலிருந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலுச்சாம்புரத்துலேருந்து அந்த கடையிலிருந்து அங்கே பாதிக்கப்பட்ட குடும்பத்திலிருந்து காவல்துறையிலிருந்து மின்சாரத்துறையிலிருந்து மற்ற எல்லா துறைகளையும் பார்த்தீங்கன்னா விசாரித்து முடித்து விட்டார்கள். தற்போது உடற்கூறு ஆய்வு செய்பவர்களையும் விசாரித்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் என்னென்னலாம் இந்த விசாரணைக்கு தேவைப்படுகிறது அப்படின்ற விசாரணையை பார்த்தீங்கன்னா தேவைப்பட்டால் அந்த விசாரணை மட்டும் செய்வார்கள். மேக்சிமம் முடிஞ்சு போச்சு. அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா கரூர் நடந்த சம்பவங்கள் குறித்து அனைத்து விஷயங்களையும் எனக்கு தெரிஞ்சு நான் ஜனவரி முதல் வாரத்திலே வந்து உச்சநீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அறிக்கையை தாக்கல் செய்வார்கள் என்று தகவல் வெளியாக இருக்கிறது. இந்த சமயங்களை நீங்கள் முட்டி போட்டாலும் மண்டி போட்டாலும் எதுவும் நடக்காது அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. இதில் வந்து ஒரே ஒரு விஷயம்தான், ஒட்டுமொத்த மக்களுமே நீங்கள் மட்டும்தான் கூறிக்கிட்டு இருக்காங்க. அதாவது தமிழக அரசு சார்ந்தவங்க, இந்த திராவிட அரசு சார்ந்தவங்க மட்டும்தான் வந்து ஏன்னா அங்கே விஜய் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே தவிர மக்கள் எல்லாருக்குமே தெரியும், கட்சி சாரா மக்களாக இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இந்த விஷயங்கள் என்ன நடந்துச்சு அப்படின்றது கரூர் மக்களுக்கு, அங்கிருந்த மக்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இப்போ சிபிஐ பார்த்தீங்கன்னா வலுவாக செயல்படுவது தமிழக அரசுக்கு கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கிறது. அடுத்ததாக என்ன நடக்குது அப்படின்றதையும் நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். சிபிஐ விசாரணை கரூர் சம்பவத்திற்கு ஒரு தொடக்கமாக, ஏன்னா இதற்கு முன்னாடியெல்லாம் சிபிஐ விசாரணை பண்ணி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் இந்த சிபிஐ விசாரணை வந்து இந்த நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த அந்த சம்பவத்திற்கு ஒரு சரியான தீர்வை கொண்டு வந்து நீதிமன்றத்தினுடைய நிறுத்தும் அப்படின்றத பொறுத்திருந்தே பார்க்கலாம்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், தமிழக வெற்றி கழகம் வந்து புதுச்சேரியில் டிசம்பர் ஐந்தாம் தேதி வந்து ரோட் ஷோ நடத்துவதற்கு அனுமதி கேட்டிருந்தாங்க காவல்துறையிடம். காவல்துறை அனுமதி மறுத்தது.
இது அனுமதி மறுத்ததுக்கு காரணம் என்ன சொன்னாங்கன்னா, கரூர் சம்பவம் போல இங்கேயும் நடந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு முன்னெச்சரிக்கையாக நாங்கள் தரவில்லை. நீங்கள் பொதுக்கூட்டம் எங்கேயாவது போட்டு இந்த மாதிரி தேர்தல் பரப்புரையை நீங்கள் செய்துக்கலாம், நீங்கள் வந்து அங்கே பாதுகாப்பாக நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதற்கப்புறம் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து முதல்வர் ரங்கசாமி அவர்களை அணுகி பேசும்பொழுது அவரும் மறுத்துட்டாரு. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், பிஜேபியும் பார்த்தீங்கன்னா இதற்கு அனுமதி தரலங்க. ஏன்னா கரூரில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்ததுனால திரும்பவும் இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்களும் முட்டுக்கட்டை போடுறாங்க. இதில் புஸ்ஸி ஆனந்த் தான் ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறாருன்னு சொல்கிறாங்க. ஏன்னா புதுச்சேரியை சேர்ந்த புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து இங்கே, அதாவது மற்ற இடங்களில் நடந்த ரோட் ஷோவை விட இங்கே வந்து சிறப்பாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி அனைத்து மாவட்ட பார்த்தீங்கன்னா செயலாளர்களிடமும் இதை வந்து நிர்வாகிகளிடமும் கூறியிருந்தாராம். அதாவது இங்கே வந்து சிறப்பாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் எடுத்து கூறியிருந்திருக்காரு. ஆனால் இங்கே வந்து ரோட் ஷோ வந்து மறுக்கப்பட்டதில் புஸ்ஸி ஆனந்த் தான் மெயினாக வருத்தமடைந்தார் அப்படின்ற ஒரு செய்தியும் வந்திருக்கிறது.
இதில் வந்து அனுமதி கேட்பது வந்து பிரச்சனை இல்லைங்க. அனுமதி வந்து அவங்க வழங்கியிருப்பார்கள். ஆனால் சுப்ரீம் கோர்ட்டில் சிபிஐ வந்து விசாரணை நடந்து கொண்டிருக்கும் சமயத்தில் சுப்ரீம் கோர்ட்டும் இதை வந்து நீங்கள் பாதுகாப்பாக மக்களுக்கு வந்து ரோட் ஷோ நடத்தலாமா, அதுக்கு எந்த மாதிரி பாதுகாப்புலாம் கொடுக்கணும், பொதுக்குழு வந்து அதாவது ஒரு பொது இடத்துல வந்து ஒரு கூட்டம் நடத்தினால எந்த மாதிரி பாதுகாப்பும் கொடுக்கணும், இதை நீங்கள் வந்து ஆராய்ந்து செயல்பட வேண்டும்னு உத்தரவிட்டுச்சு. அப்போது இந்த ரோட் ஷோ நடத்தும் போது சில பிரச்சனைகள் ஏதாவது இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடந்துச்சு அப்படின்னா காவல்துறை ஒட்டுமொத்தமாக மாட்டும். அதுக்கப்புறம் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி அவர்கள் வந்து அவ்வளோதான், அவரும் மாட்டுவார். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருப்பதனால, அதாவது சுப்ரீம் கோர்ட்டு இந்த கரூர் சம்பவம் போனதுக்கப்புறம் இந்த நிலைப்பாடுகளில் காவல்துறையும் ரொம்ப பயப்படுது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலுமே விஜய் அவர்கள் வந்து அடுத்ததாக டிசம்பர் பதினஞ்சுக்கு மேலே புதுச்சேரியில் ஒரு கூட்டம் வந்து போடுவதற்கு முடிவு செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி சேலத்திலையும் அவர்கள் வந்து அனுமதி கேட்டிருக்காங்க. இந்த இரண்டு இடங்கள்ல எந்த இடம் அடுத்ததாக தேர்தல் பரப்புரை ஆற்றப் போகிறார் விஜய் அப்படின்றதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த மாதிரி தமிழ்நாட்டிலும் உலகத்தில் நடக்கும் அனைத்து விஷயங்களையும் தொடர்ந்து அலசுவோம், தொடர்ந்து பேசுவோம். தொடர்ந்து தமிழ் தேசிய குரல் இணைந்திருங்கள். தமிழ் தேசிய குரல் மகேஷின் அன்பு வணக்கம்.